அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய நாளாக இருக்கும். அரஃபா நாளை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி, அதில் கடைபிடிக்க வேண்டிய வணக்க வழிபாடுகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செய்திகளை இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறார்கள். அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற நூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அரஃபா நாளையில் நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்பட்டது. அரஃபா நாள்ல நோன்பு நோற்க வேண்டும். அரஃபால தங்கி இருக்கிறாங்களே ஹாஜிகள், அவர்களுக்கு அன்றைக்கு பெருநாள், அவர்கள் அன்று நோன்பு வைப்பது கூடாது. அவர்களுக்கு யௌமுல் அக்லி வஷுர்பி, அன்றைக்கு சாப்பிட்டு நல்ல விதமாக பானங்களை அருந்தி ஹலாலான உணவையும் ஹலாலான பானங்களையும் அருந்தி சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் ஹாஜிகளுக்கு. ஆனால் உள்ளூர்களில் இருக்கக்கூடிய நமக்கு அரஃபா நாள் அன்று நோன்பு நோற்க வேண்டுமா, நோற்பது கூடாதா? அந்த நோன்பு நோற்றால் என்ன நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தல் மாலியத்த வல் பாக்கியத்த, சென்ற அரஃபா நாளிலிருந்து இந்த அரஃபா வரையிலும், இந்த அரஃபாவிலிருந்து அடுத்த அரஃபா வரையிலும் நோன்பாளி அரஃபா நாளைக்கு நோன்பு வைக்கிறார, அவர் செய்த சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். அப்ப ரெண்டு ஆண்டினுடைய பாவங்களை, கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவம், வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவம், இந்த ரெண்டு ஆண்டினுடைய பாவங்களை மன்னிக்கும் அரஃபா நோன்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இப்ப என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் நமக்கு அரஃபா நாள் எப்ப வருது அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆறாம் தேதி ஜூன் மாதம் நமக்கு வெள்ளிக்கிழமை அரஃபா நாள் வருகிறது. சமுதாயத்தில் பலருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க கூடாது, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பது கூடாது, எனவே வியாழன் வெள்ளி சேர்த்து நோன்பு வைக்கலாமா, வைக்க வேண்டுமா என்று சிலர் நம்மிடத்திலே கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி என்ற நூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கூறி என்னுடைய காதால் நான் கேட்டேன், லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்காதீர்கள். ரமலான்ல கிடையாது, ரமலான்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல சில ரமலான்ல நாலு வெள்ளிக்கிழமை வரும், சில ரமலான்ல ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வரும். அதில் நோன்பு வைத்துதான் ஆக வேண்டும். ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல வேண்டுமென்றே ஒருவர் நான் வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பேன் அப்படின்னு நோன்பு வைப்பது கூடாது. அதான் லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை மட்டும் ஒருவர் நோன்பு நோற்க வேண்டாம். இல்லா யோமன் கபலகு அவு பஅதஹு, ஒரு நாள் முந்தியோ ஒரு நாள் பிந்தியோ, அதாவது வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைக்கு ஒரு நாள் சேர் முன்பு சேர்த்தோ ஒரு நாள் பின்பு சேர்த்தோ நோன்பு வைக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு அரஃபா நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருத, வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கலாமா? சில பேர் வெள்ளி சனி நோன்பு வைக்கலாமான்னு கேட்கிறாங்க. சனிக்கிழமை நோன்பு வைப்பது ஹராம். ஏனென்றால் இந்த வருஷம் சனிக்கிழமை தான் ஈதுல் அதுஹா வருகிறது. பெருநாள் அன்பு நோன்பு நோற்பது கூடாது. சில பேர் அப்ப வியா புதன் வியாழன் வியாழன் வெள்ளி சேர்த்து வைக்கலாமான்னு கேட்கிறாங்க. தேவையில்லை. அதாவது மற்ற நாட்களில் வேண்டுமென்று வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நோன்பு நோற்பது கூடாதே தவிர காரணத்தோடு நாம என்ன செய்யலாம், வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கலாம். அரஃபா நாள் வெள்ளிக்கிழமை வருது, தாராளமாக வைக்கலாம். அரஃபா நாள் வியாழக்கிழமை தான் வந்திருக்குது, அது புதன்கிழமை வந்திருக்குது, நான் வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பேன் அப்படிங்கிறாரு ஒருத்தர். வைப்பது கூட. ஐயாம தஷ்ரீக்கிலேயும் நோன்பு வைப்பது கூடாது. பதினொன்று பனிரெண்டு பதி பதிமூணு பதிமூன்று துல்ஹஜ் பிறை, அதில் நோன்பு வைப்பது ஹராம். அதாவது பிறை பத்தாண்டு பெருநாள், பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த மூன்று தினங்களுக்கு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்வார்கள். அந்த நாட்களிலும் நோன்பு வைப்பது ஹராம்.
ஏன்னா அது ஐயாமுல் அக்லி வஷுர்பி, அதெல்லாம் சாப்பிடுவதற்கும் பருகுவதற்கும் ஏற்ற நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை அரஃபா நாள் நோன்பு வருகிறது. தாராளமாக அன்றைக்கு மட்டும் நாம் நோன்பு வைக்கலாம். ஏனென்றால் நாம வேணுக்குன்னு வைக்கல, யதார்த்தமாக வெள்ளிக்கிழமை அரஃபா வருகிறது. எனவே தாராளமாக அன்றைய தினத்திலே நோன்பை வைக்கலாம். அன்று கேட்கின்ற துவா ஹைரு துஆயி துஆஉ யௌமி அரஃபா, துவாக்களிலே சிறந்த துவா அரஃபா நாளையில் கேட்கப்படுகின்ற துவாதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அரஃபா நாளையிலே, அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு நோன்பு வைத்து சூரியன் உச்சியை விட்டும் சாய்ந்த பின்னால், அதான் முக்கியமான நேரம். அந்த நேரங்கள்ல நாம் அல்லாட்ட அதிகம் அதிகமாக துவாக்கள் செய்ய வேண்டும். எத்தனையோ குடும்பங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகள் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, நாட்டுக்கு நாடும் பிரச்சனை, இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் ஓய்ந்து எல்லா நாடுகளிலும் சமாதானம் ஏற்பட்டு எல்லா நாடுகளும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எல்லா நாட்டவர்களும் மற்ற நாட்டவர்களை மதித்து வாழ வேண்டும். வீடுகளுக்குள்ளால் சந்தோஷங்கள் ஏற்பட வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாமல், ஆரோக்கியம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், லாபம் இல்லாமல், வெற்றி இல்லாமல் எவ்வளவோ நாம கஷ்டப்படுகின்றோம், கவலைப்படுகின்றோம். அந்த கஷ்டங்களை எல்லாம் கவலைகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கித்தர வேண்டும் என்று அரஃபா நாளையில் பிரார்த்தனை செய்தால், அது நோன்பு வைத்துக் கொண்டு நோன்பு துறக்கும் நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். இன்னும் சில பேருக்கு என்ன சந்தேகம்னா, அரஃபா நாள் நோன்பு எப்ப சகர் வைக்கணும், எப்ப நோன்பு துறக்கணும், இந்த சந்தேகம் ரொம்ப பேருக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. நோன்பு என்றாலேயே ஃபஜ்ர் வரையிலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். பாங்கு சொல்வதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் வரையிலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், அருந்திக் கொள்ளலாம். ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டால் சாப்பிடுவது கூடாது. மக்ரிபுடைய பா பாங்கு சொல்றோம்ல, அதான் நோன்பு துறக்கும் நேரம். அந்த நேரத்தில் நோன்பை துறந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அரஃபா நாளையில் நோன்பு நோற்று சமுதாயத்தினுடைய வெற்றிக்காக துவா செய்வோம். நம்முடைய உறவுகள் எல்லாம் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாங்க, அவர்களின் ஹஜ்ஜை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடல் நலத்தோடு சென்ற ஆண்டெல்லாம் எவ்வளவோ உயிர் பலிகள் ஏற்பட்டது. அது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் எல்லா நாட்டை சார்ந்த ஹாஜிகளும் நல்ல விதமாக ஹஜ்ஜி செய்து அவர் அவருடைய தாயகத்திற்கு திரும்புவதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு நல்லருள் புரிய வேண்டும். நல்ல உடல் சுகத்தை அவர்களுக்கு தர வேண்டும். அந்த ஹாஜிகள் தங்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக, சகோதர சமுதாயத்தவர்களுக்காக அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். அவர்களின் துவாக்களையும் நாம் செய்யக்கூடிய துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மறந்து விடாதீர்கள், வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி அரஃபாவுடைய நோன்பு நோற்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த நோன்பை நோற்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.